உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன Mesha rasi நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்களில் இன்று நாம் வக்கர குரு பெயர்ச்சி பலனுடைய நிலைப்பாடுகள், ஏனென்றால் இது கொஞ்சம் லாங் டைம் ட்ராவல் பண்ணது. 9/10/2024 மிருகசீரிடம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், ரோகிணி 4ஆம் பாதம், அடுத்தது 3ஆம் பாதம், மறுபடியும் வக்ர நிவர்த்தியாகி போகும். இந்த வக்ர பெயர்ச்சிக்கு பலன்கள் உண்டா அப்படின்னா, பொதுவாக பாவக ரீதியாக சில பார்வைகளுக்கு பலன்கள் உண்டு. நான் என்னை பொறுத்தவரை தசாபுத்தி அந்தரங்களை நுணுக்கமாக ஆய்வு செய்து ஜாதகருக்கு தேவையான பலன்களை சொல்லி வந்து கொண்டிருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி வருடம் ஒரு முறை போடுவோம். அது உங்களுக்கு 20% எடுத்துக்கொள்ளலாம், அவ்வளோதான். ஏன்னா தசாபுத்தி தான் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்குறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போது இதில் இது யாருக்கு பயன்படும்? பொதுவாக இது யாருக்கு நன்கு பயன்படும்? தொழில் அதிபர்கள், வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அதே நேரத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடியவர்கள், ஒரு பொருளை விற்க வேண்டும் அல்லது வாங்க வேண்டும், சரியான சந்தர்ப்பங்களை தருணங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த திசாபுத்தி பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த இன்பிட்வீன் கேப் 9/10/2024 4/2/2025க்குள்ளார 11வது மாதம், 12வது மாதம், 1, 2, 4 மாதங்கள் கிட்டத்தட்ட 120 நாட்களுக்கு இந்த பலன்கள் சில மாற்றங்களை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. ஆக மேச ராசியை பொறுத்தவரை அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பது உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு இந்த இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக எந்தெந்த இடங்களை பார்ப்பார்னா 5ஆம் இடம், இந்த ராசியினுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பார். அதுக்கு அடுத்தது ராசியினுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பார். ராசியினுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த ஒரு மாய தோற்றம் என்றாலும், அதாவது இந்த கிரகங்கள் முன்னோக்கி போகக்கூடிய கிரகம் பின்னோக்கி வருவதே ரெட்ரோகிராட் வக்ரம். ஆக வரும்பொழுது அது இந்த வீட்டினுடைய பலனை செய்யும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வீட்டினுடைய பலனை செய்யும் பொழுது இங்கிருந்து எந்தெந்த இடங்களெல்லாம் பார்க்கிறதோ அந்தந்த இடங்களெல்லாம் பாலிஷ் ஆகும். இதுதான் உண்மை. அப்போ ஜாதகருடைய ட்ரீம், கனவுகள், மேசராசி ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுடைய கனவுகள், பூர்வீக சொத்துக்கள் பற்றிய சிந்தனைகள், பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளலாமா என்ற சிந்தனைகள், பிள்ளைகள் பற்றிய சிந்தனைகள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், பூர்வீக சொத்திற்கு நாம் இதை மாற்றி அமைக்கலாமா, வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம், இனி நம்ம பூர்வீகத்துக்கே போயிடலாமாங்கக்கூடிய எண்ணங்கள், இதையெல்லாம் இது ஏற்படுத்தும் மன ரீதியாக என்பதுதான் உண்மை. அதை செய்யலாமா மாற்றலாமா என்பதை தீர்மானிப்பது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசாபுத்தி அந்தரங்கள். புரியுதுங்களா? தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி இந்த இடத்தெல்லாம் சிம்டம்ஸ் பண்ணும் பொழுது இதையெல்லாம் அது ஒரு சிக்னிஃபிகேஷன்ஸ் பண்ணுது. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம்ங்கிறது கூட்டு தொழில், கூட்டாளிகள், கணவன் உறவு, மனைவி உறவு, கணவன் மனைவி உறவினர்களுடைய உறவு, சொசைட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம் என்ற எண்ணம். குருபலன் இது ரெண்டில் குரு இருந்தது, கல்யாணம் நடக்கலை. இப்போ அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸில் இப்படி வரும்போது இந்த இடத்தை பார்க்கறதுனால நம்ம தேடிட்டே இருக்கிறோம் சார், ராகுகேது தோஷம், செவ்வாய், இப்போ வந்து சரியான வரன் அமையலையேன்னு இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் வரன்கள் கொஞ்சம் உங்களுடைய கவலையை விட்டு இப்போது அதுக்கு ஒரு வாய்ப்புகள் வருவதை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி ஏழாம் பாவகம் என்பது சொசைட்டி, கம்யூனிகேஷன்ஸ். சார் நான் வந்து நிறைய ரெசியூம் போட்டு போட்டு வேலையே கிடைக்கல, அங்கிருந்து எந்த பதிலுமே வர மாட்டேங்குது, திருமண பொருத்தம் எங்கள் சைடு நாங்கள் ஓகேன்னு சொல்கிறோம், அங்கிருந்து எதுவுமே பதிலே வரல. அதே மாதிரி ஒரு சொந்த பந்தங்களுக்குள்ளார கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தது, நான் ஒன்றா சேருவோமா, மனைவி வழி உறவு அல்லது கணவன் வழி உறவு கொஞ்சம் விலகலாக இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணுறதுக்கு உண்டான உகந்த காலமா என்றால் இதுதான் சரியான காலம். அதாவதுங்க, எப்பொழுதுமே கெட்டதுலேயும் ஒரு நல்லதை எடுத்துக்கணும், கெட்ட நேரத்துலையும் ஒரு நல்ல நேரம்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த 4 மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ங்கிறது வெளிநாட்டு முயற்சி, பிரயாணத்தினால் வரக்கூடிய நன்மைகள், உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு. சரிங்க, மென்டர் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதில் வந்து எனக்கு தீசிஸ் வந்து உட்காந்து பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் கிடைக்கவே மாட்டேங்கிறாரு, ஆக முடிக்கவே முடியல, பிஹெச்டி என்னால் முடிக்க முடியல என்று சொல்லக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக அந்த ஒன்பதாம் பாவகத்தில் பார்க்கும் பொழுது குரு பார்க்க கோடி புண்ணியம், ஒரு வெளிச்சமான பார்வை, சுப பார்வை, நல்ல பார்வை. அப்போ அது என்ன செய்யலாம்? பாக்கியம், குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், அதே மாதிரி வருமானங்கள், பதவி உயர்வு, முன்னேற்றம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு முயற்சி வெற்றிகரமான இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தகப்பனார், தகப்பனாருடைய நலன், தகப்பனாருடைய சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி கோவில் புண்ணிய காரியங்கள், தான தர்ம காரியங்கள், ஸ்தல யாத்திரைகள், இதெல்லாம் அந்த மேசராசி வரக்கூடிய ஆண் பெண்கள் அந்த 4 மாதங்களிலே உங்களுக்கு சரியான வழியிலே ஒரு நற்பலங்களை கொடுப்பதற்காக காத்திருக்கிறது. அதற்கு அடுத்தது குருபலன் இருந்தும் திருமணம் ஆகவில்லையே, திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லை, நாங்கள் வந்து டெஸ்ட் டியூப், ஏன்னா அந்த காலத்தில் டெஸ்ட் டியூப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சிசேரியனும் கிடையாது. ஆக அன்ற காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்கு உங்களுக்கு சரியான காலம், கர்ப்பம் தரிப்பதற்கு சரியான காலம்னு சொன்னோம். இப்போ வந்து கர்ப்பம் தரிப்பதிலேயே பிரச்சனைகள் இருக்கிறது.
எவ்வளவோ பெண்கள் வந்து உடல் உழைப்பு இல்லாதனால குழந்தைகள்லாம் இப்போ செயற்கையான முறைகளில் அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் வர வேண்டியதாக இருக்குது. ஆக இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மேசராசி பெண்கள் இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த ஒரு கோர்ஸ் போகலான் இருக்கோம், போகலாமா? தாராளமாக போகலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஜனனகால ஜாதகத்தை எடுத்து உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு ஃபேவரபிள் அஸ்ட்ராலஜர் அவர்களிடம் தற்சமயம் நடக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இதில் கார்த்திகைனா ராகு திசை, இப்படி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்த்திகைனா ராகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், கேது அல்லது சுக்கிரன், பரணிங்கிறது சந்திரன் அல்லது செவ்வாய், இப்படி ஏதோ ஒன்று இந்த வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திசை நடக்கும். அந்த காலகட்டங்களில் திசாபுத்தியை அனுசரித்து இந்த 4 மாத இடைவேளைக்குள் இது மாதிரி குழந்தை பேருக்கு உண்டான, ஏன்னா உங்களுடைய பார்வையே 5, 7, 9, இது ஒரு நல்ல பார்வை இந்த ஸ்தானங்கள்லாம். அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான முறையில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. அதே மாதிரி அரியர்ஸ் எல்லாம் வைத்திருந்த மாணவ மாணவிகள் இந்த 9ஆம் பாவகம் நல்ல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். இப்போதைக்கு நீங்கள் எழுதி பாஸ் பண்ணிங்கன்னா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த மாதிரி வேலை, எந்த மாதிரி படிப்பு என்பதை என்னுடைய பழைய வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகத்தை ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்து ப்ராப்பராக அதை நான் உங்களுக்கு வழி நடத்துகிறேன். அதுபோக இந்த vakkura guru peyarchi palangalil உங்களுக்கு மெயினாக சொல்ல வேண்டிய விஷயங்கள், நோய்களிலிருந்து விடுதலை, பிரச்சனைகளிலிருந்து விடுதலை, உறவுகள் கசப்பான உறவுகள் விலகி நல்லுறவு ஏற்படக்கூடிய நிலை, திருமண அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் திருமணம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தைகள், அதே மாதிரி பள்ளி படிப்பு, பட்ட மேற்படிப்பு, உயர்கல்வி, முடிக்க முடியாத PhD இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு சரியான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலங்கள், புதிய முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்கள், எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவர்கள், ஒரு சாங்ஷன் லெட்ரு, ஒரு பேங்க் சாங்ஷன் லெட்ரு வரணுங்க, வரும். ஒரு கடனுக்காக அப்ளை பண்ணியிருந்தோம், அதுக்குண்டான வாய்ப்புகள், ஒரே ஒரு கையெழுத்தானால் போதும் என் லைஃப்பில் நான் செட்டில் ஆகிடுவேன் என்று சொல்லக்கூடியவர்கள், இது மாதிரி காத்திருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வரக்கூடிய 9/10/2024 4/2/2025 வரைக்கும் சாதகமான பலன்கள் இருப்பதை எண்ணி சந்தோஷமடையுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில், அடுத்த guru peyarchi palangal வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.